அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வேல் இருக்க பயமே சேனலை எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் தினமுமே திருப்புகழ் படிக்க படிக்க வீட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி விடுங்க. முருகனுடைய திருவருளால் பார்த்தீங்கன்னா வீட்டில் நிறைவதை நீங்கள் உணர முடியுங்க. கனவுல இல்லைன்னா ஏதாவது ஒரு வழியில் பார்த்தீங்கன்னா முருகனை வந்து சில அறிகுறி மூலம் இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டால் நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படும்னு குறிப்பிடுவார். அது எந்த கோவில்னு தெரியணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் வேலிருக்க பயமை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் படை வீடாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் திருத்தலத்தை தான் பார்க்க போகிறோம். கடற்கரையில் அமைந்த ஒரே முருகன் கோவிலும் இதுதாங்க. மற்ற ஊர்களை அமைந்துள்ள கடல்ல இருந்து திருச்செந்தூர் கடல் கிடையாதுங்க. இந்த கடல் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்காகவே சிவபெருமானை உருவாக்கியதாக திருப்புகழில் பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதரும் குறிப்பிட்டிருக்கார். பாலன் தேவராய சுவாமிகள் திருச்செந்தூர் தல புராணத்தை தமிழில் எழுதிய வெற்றிமாலையும் கவிராயர் ஆகியோருக்கு முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து அருள் புரிந்த தலமாக திருச்செந்தூர் சொல்லப்படுதுங்க. பலரது பிரச்சனைக்கு பரிகாரப்பாங்க ஜோதிடர்கள் சொல்லுவது தாங்க திருச்செந்தூர் முருகனின் வழிபாடுங்க. ஆனால் திருச்செந்தூர் தலத்துக்கு எப்படி சென்று வழிபட வேணும்னு, திருச்செந்தூர் செல்வதற்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்ய வேணும்னு தெரியுமா? எப்படி வழிபட்டால் முருகனுடைய முழு அருளும் கிடைத்து தலையெழுத்து மாறிடுங்க, வாழ்வில் மகிழ்ச்சி நிறையும்னு பலருக்கு தெரியாது இருக்குது. திருச்செந்தூர் தலத்திற்கு பார்த்தீங்கன்னா எப்படி வழிபட்டால் அளவில்லாத பலன்களை பெற முடியும் என்பதை இனி பார்க்கலாங்க. வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலுமே வந்தாலுமே பிரச்சனை நீங்க வேண்டும்னு மகிழ்ச்சி கிடைக்கணும்னா வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் தாங்க முருகப்பெருமானுமே. முருகனை வழிபடுவவங்க பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் கோடிக்கணக்கில் இருப்பீங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் குருவருள் கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், கஷ்ட தீர தோஷங்கள் நீக்குவதற்கு ஒரு சிறந்த பரிகார தலமாக தாங்க திருச்செந்தூர் கோவிலும் அமைஞ்சிருக்குது. திருச்செந்தூர் சென்று வரக்கூடிய அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து விடுது, தலையெழுத்து மாறி விடுதுன்னு கண்டிப்பாக சொல்ல முடியாதுங்க. திருச்செந்தூருக்கு போயுமே ஒன்றுமே நடக்கலைன்னு புலம்புவவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க. எப்படி சென்று நீங்கள் திருச்செந்தூர் வழிபட்டால் தலையெழுத்து மாறும் என்பதை நீ தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. திருச்செந்தூரில் நாம் முருகனை தரிசனம் செய்வது முக்கியம் இல்லைங்க, முருகனை நம்மை காண வேண்டும் என்பது தாங்க முக்கியமாக. திருச்செந்தூர் செல்வதற்கு முன்னாடி முதல்ல நம்முடைய உடலையுமே மனதையும் தயார்படுத்திக்கணுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்னாடி நீங்கள் விளக்கேற்றி வைத்து முருகனிடம் மனம் விட்டு பேசணுங்க. நமக்கு எத்தனை மனக்குறை இருந்தாலும் சரிங்க, தேவைகள் இருந்துட்டு தாங்க இருக்கும், கவலைகளும் இருக்கலாங்க. ஆனால் அவற்றை நீங்கள் முருக படத்துக்கு முன்னாடி சொல்லி புலம்புவதை விடுத்திடுங்க. முருகனிடம் மனம் ஒன்றி மனம் விட்டு பேசுங்க. மனதார நீங்க முருகனை அழைத்து நீயே துணை எனக்கு, உன்னை தவிர எனக்கு காக்க யாரும் இல்லைன்னு, நீயே கதின்னு, நீ அழைத்தால் மட்டும்தான் நான் திருச்செந்தூர் வருவேன்னு மன உறுதியுடன் சொல்லி தினமுமே நீ திருப்புகழ் படித்து வழிபடுங்க. தினமுமே நீங்க வீட்டுல திருப்புகழ் படிக்க படிக்க பார்த்தீங்கன்னா வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகிடுங்க. முருகனுடைய திருவருளால வீட்டுல நிறைவதை நீங்க உணர முடியுங்க. கனவுல இல்லைன்னா ஏதாவது ஒரு வழியிலோ பார்த்தீங்கன்னா முருகனை வந்து சில அறிகுறிகளை காட்டுவாராங்க. அவர் சொல்லும் கோவிலுக்கு நீங்க சென்று வழிபட்டாலே நிச்சயம் பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட பிரச்சனையில இருந்தாலும் நீங்க அதிலிருந்து விடுபடலாங்க. முருகனை நீங்க திருச்செந்தூர் செல்வதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பாராங்க. திருச்செந்தூர் சென்றதுமே முதல்ல நீங்க நாழி கிணற்றுல குளித்திடுங்க. அதற்கு பின்னாடி தாங்க கடல்ல நீராடணும். பின்னர் பார்த்தீங்கன்னா கடை வீதியில அமைந்திருக்கக்கூடிய துண்டுகை விநாயகர் கோவிலுக்கு போய் சிதறி தேங்காய் விட்டு வழிபடணுங்க. திருச்செந்தூருக்கு இரு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு மேற்பட்ட சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்குதுங்க. அங்கும் சென்று வழிபட்டு வாருங்க. பிறகுதான் நீங்க முருகன் கோவிலுக்கு வந்துங்க மூலவராக இருக்கக்கூடிய சுப்பிரமணியருமே சண்முகரையுமே வழிபடணுங்க. அதன் பின்னர் பார்த்தீங்கன்னா முருகனுடைய சன்னதிக்கு பின்புறத்தில் இருக்கக்கூடிய பஞ்சலிங்கங்களையும் வழிபடணும். அங்கு வழிபட்ட பிறகு வெளியே பிரகாரத்தில் அமைஞ்சிருக்க குரு பகவானையும் பைரவரையும் பெருமாளையும் வழிபடணுங்க. கோவிலை வலம் வந்து வணங்கிய பிறகு பார்த்தீங்கன்னா அங்கு அர்ச்சகர்களிடம் பன்னீர் இலையில கொடுக்கக்கூடிய விபூதியை பெற்றுக்கோங்க. பன்னீர் இலையில மொத்தம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நரம்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. இந்த இலையில வைத்து கொடுக்கக்கூடிய விபூதி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய தன்னுடைய பன்னிரு கைகளால் பக்தர்களுக்கு பிரசாதத்தையுமே அருளையும் வாரி கொடு வாரி வழங்குவதாக நம்பப்படுதுங்க. இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா பிரகாரத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வந்து சத்ரு ஹம்ஹார மூர்த்தி கோலத்துல காட்சியளிக்கிறாருங்க. அவரை வழிபட்டீங்கன்னா எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்குங்க. அதே போல மூலவர் வந்து சுப்பிரமணியருக்கு சமூக அர்ச்சனை செய்து வழிபடுவது சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. நீங்க திருச்செந்தூருக்கு செல்ல இருப்பதுனா எந்த நாட்களில் செல்ல வேண்டும் தெரிஞ்சுக்கணுங்க. திருச்செந்தூர் செல்வதாக இருந்தீங்கன்னா புதன்கிழமையில புறப்பட்டு போங்க. அன்று இரவே அங்கு தங்கிடுங்க. வியாழக்கிழமையில முருகப்பெருமானை வழிபடுவது சரியான நாளாக அமையுதுங்க. குரு பகவானுக்கு நீங்க முருகப்பெருமான் அருள் செய்த தலம் என்பதால தாங்க முருகர் திருத்தலங்களை திருச்செந்தூர் மட்டுமே முருகப்பெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களையுமே செய்யக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவன் மும்மூர்த்திகளின் வடிவமாக காட்சியளிக்கிறாரு. திருச்செந்தூர் தலத்தில் செஞ்சீங்கன்னா குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா எட்டு முதல் பன்னெண்டு மணி நேரம் அங்கேயே இருக்கணுங்க. அப்போது தாங்க அந்த தெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குமாங்க.
இந்த முறையில் நீங்கள் பின்பற்றி திருச்செந்தூர் தலத்துக்கு சென்று வழிபட்டாலே பார்த்தீங்கன்னா நிச்சயமாக முருகனுடைய அருளால் உங்களுடைய கர்ம வினைகள் கரைந்து தலையெழுத்தும் மாறிடுங்க. திருச்செந்தூர் முருகன் கோவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் தாங்க அமைந்திருக்குது. முருகனுடைய அறுபடை வீடுகளில் இது இரண்டாம் படை வீடாக அமைந்திருக்குதுங்க. அறுபடை வீடுகள்லேயே கடற்கரையில் அமைந்துள்ள ஒரே கோவில் திருச்செந்தூர் கோவில் மட்டும்தாங்க. சூரபத்மனை முருகன் வதம் செய்த தலமாக இது அமைஞ்சிருக்குது. சூரனை வென்றதால் தாங்க ஜெயந்திநாதர் என்ற பெயரில் இங்கு வந்து முருகன் அருள் பாலிக்கிறாரு. சண்முக வடிவில முருகன் அருள் பாலிக்கக்கூடிய ஒரே தலமும் இதுவாக அமைஞ்சிருக்குது. முருகனுடைய வீரத்தை கொண்டாடும் கந்தசஷ்டி விழா பார்த்தீங்கன்னா இங்கே மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுதுங்க. மூலவர் சன்னதியில பின்புறம் பார்த்தீங்கன்னா ஐந்து லிங்கங்கள் இருக்குது. முருகனுடைய முக்கிய படைத்தளபதியாக இருக்கக்கூடிய வீரபாகுவுக்கும் தனி சன்னதி இருக்குங்க. சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம்னு, நாக தீர்த்தம்னு மூன்று தீர்த்தங்கள் இந்த தலத்துல அமைஞ்சிருக்குது. கடல் அலைகள் கோவிலுடைய கருவறை வந்து செல்வது ஒரு தனி சிறப்புன்னே சொல்லலாங்க. திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதர் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோவிலை பற்றி எண்பத்தி மூணு பாடல்களை பாடியிருக்காராம். தூத்துக்குடியிலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் திருச்செந்தூர் அமைஞ்சிருக்குது. இங்கே செல்ல பார்த்தீங்கன்னா பேருந்து, ரயில் வசதிகள் இருக்குதுங்க. கோவிலில் அருகில் ஏராளமான தங்குமிட வசதிகளும் இருக்குது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பார்த்தீங்கன்னா சண்முகர்னு இரண்டு மூலவர்கள் இருக்கிறாங்களாம். சுப்பிரமணிய சுவாமி வந்து கிழக்கு பார்த்துமே, சண்முகர் வந்து தெற்கு பார்த்தும் அருள்பாலிக்கிறாரு. திருச்செந்தூரில் வீரபாகு தேவர் வந்து காவல் தெய்வமாக அமைந்திருக்காரு. இதனால் இத்தலத்துக்கு பார்த்தீங்கன்னா வீரபாகு பட்டினம்னு பெயர் இருக்குதுங்க. திருச்செந்தூர் தலத்தில் பார்த்தீங்கன்னா தினமுமே வீரபாகு தேவருக்கு பூஜை நடத்தப்பட்ட பிறகுதான் பார்த்தீங்கன்னா மூலவருக்கு பூஜை நடத்துகிறாங்க. மூலவர் வந்து சுப்பிரமணியருக்கு தினமுமே தூய வெள்ளை நிற ஆடையை அணிவிக்கப்படுதுங்க. சண்முகருக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பு பச்சை நிற ஆடைகளை அணிவிக்கிறாங்க. மூலவருக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா சுரங்க அறை இருக்குது. உள்ளே சென்றால் முருகன் பூசித்த பஞ்சலிங்கங்களையும் பார்க்கலாங்க. அந்த அறைக்கு பார்த்தீங்கன்னா பம்பரை என்ற ஒரு பெயரும் இருக்குதுங்க. திருச்செந்தூர் கோவிலில் இடது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வள்ளி குகை அமைஞ்சிருக்குது. இந்த குகைக்கு முன்புள்ள சந்தன மலையில தாங்க தொட்டில் கட்டினால் குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்கணும்னு நம்பப்படுது. திருச்செ திருச்செந்தூர் தலத்தில் பார்த்தீங்கன்னா சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர்னு அலைவாய் பெருமாள் என நான்கு உற்சவர்கள் அமைஞ்சிருக்காங்க. இவர்களை குமரவிடங்கர் மட்டும் மாப்பிள்ளை சுவாமின்னு அழைக்கிறாங்க. திருச்செந்தூர் கோவிலில் கோபுரம் பார்த்தீங்கன்னா பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுதுங்க. ஒன்பது அடுக்குகளை கொண்ட இந்த கோபுரம் நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்டதாக அமைஞ்சிருக்குது. திருச்செந்தூர் முருகனை போற்றி பார்த்தீங்கன்னா தலைப்பில் அருணகிரிநாதருமே எண்பத்தி மூணு திருப்புகழ் பாடல் பாடியிருக்காராம். இந்த பாடல்களை பக்தி சிரத்தையுடன் பாடினாலே பாவங்கள் நீங்குவதாக சொல்லப்படுதுங்க. திருச்செந்தூர் கோவிலில் வடிவம் பார்த்தீங்கன்னா பிரணவ மந்திரம் ஓம் என்னும் வடிவில் அமைச்சிருக்காங்க.
மூலவருக்கு பக்தர்கள் தங்காக்கி அணிவித்து வழிபடுவாங்களாம். இந்த வழிபாட்டின் பார்த்தீங்கன்னா முருகருக்குமே பரிகார தெய்வங்களுக்கும் தங்காக்கி வைரவேல் அணிவிக்கப்படுதுங்க. திருச்செந்தூர் கோவிலில் இருக்கக்கூடிய சண்முக விலாசம் வந்து மண்டபம் வந்து நூற்றி இருபது அடி உயரமும் ஆறு அடி அகலமும் கொண்டதாக இருக்குது. நூற்றி இருபத்தி நாலு தூண்கள் அமைஞ்சிருக்குதுங்க. திருச்செந்தூர் கோவிலில் மூலவர் முன் இருக்கக்கூடிய இடம் மணியடின்னு சொல்லப்படுது. இங்கு நின்று சுப்பிரமணியை தரிசிப்பது சிறப்பாக சொல்லப்படுதுங்க. நாழி கிணறு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடி ஆழத்தில் அமைஞ்சிருக்குது. இங்கு நீராடிய பிறகுதான் கடலில் நீராட வேண்டும்னு சொல்லப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.